நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. வேட்டு வச்ச வேட்பாளர்கள், அதிமுகவில் வெடித்து கிளம்பிய பூகம்பம், வெலாசி எடுத்த எடப்பாடி பழனிசாமி. அதிமுகவில் இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்குது? வேட்பாளர் வேட்பாளர்னு சொல்றியே, எந்த வேட்பாளர்கள் வேட்டு வச்சாங்க? எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன், குழம்ப வேண்டாம். அதற்கு முன்பாக இப்போதான் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. விஷயத்துக்கு போகலாமா? இன்னைக்கு அதிமுக நடக்கின்ற கூத்து எந்த அளவுக்கு பிரிந்திருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, வேட்பாளர் ஒன்று சொல்ல, கட்சி நிர்வாகிகள் ஒன்று சொல்ல, இந்த ரெண்டு பேரும் சொல்றதையும் கேட்டு எடப்பாடி பழனிசாமி குழம்பி நிற்க, அதிமுகவை இப்போ திமுகவுக்கு எதிராக எதிர்த்து போராடுகின்ற குணத்தை இழந்து விட்டதோ என்ற அச்சம் ஏற்படுகின்ற அளவுக்கு பலவீனமாக இருக்குதாங்க. இதை யார் சொல்றது? இந்த போட்டோவில் இருக்கக்கூடிய துரை கருணா அவர்கள் தான் சொல்றாருங்க. துரை கருணாவை அவர் யாரு அப்படின்னு சொல்லும்போது அதிமுகனுடைய ஐம்பத்தி மூணு ஆண்டு கால அனுதாபி. அப்படியா? இவர் ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் அதிமுக அனுதாபியா இருந்தார். ஆனா ஜெயலலிதா இறந்த பிறகு இப்ப யாருக்கு அனுதாபியா இருக்காருன்னு தெரியல. அதிமுகவில் என்ன நடந்தது என்று தெரியல. ஆனா வேட்பாளர்கள் நிர்வாகிகள் இடையில இன்னைக்கு சண்டை நடக்குது. அதை எடப்பாடி பழனிசாமியில முடித்து வைக்க முடியாம முழிக்கிறாரு அப்படின்னு துரை கருணா அவர்கள் சொல்றாரு. அவருடைய ஒட்டுமொத்த பேட்டியை நான் நம்ம ரங்கராஜ் பாண்டே அவருடைய யூடியூப் சேனல்ல வந்து பார்த்தேன். அதிமுகவில் வெடிக்கும் உட்கட்சி பூசல், அதிமுகவை உடைய போது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறாரு. சரி, சீனியர்கள் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, வேட்பாளர்கள் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னு பார்த்தாதான் வேட்பாளர்களுக்கும் சீனியர்களுக்கும் நடக்கின்ற சண்டையானது உங்களுக்கு தெரியும். வேட்பாளர் என்ற போர்வையில நம்ம ஜெயக்குமார் அவர்கள் போயிட்டு எடப்பாடி பழனிசாமி கிட்ட வேட்டு வச்சுட்டாராம். இது ஒட்டுமொத்த வேட்பாளருடைய மன குமுறல் என்று சொல்லியிருக்கிறாராம். என்ன சொல்லியிருக்கிறாராம்? ஆடா, நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் வேட்பாளருக்கு ஆதரவாக வேலையே பார்க்கலைங்க. வாக்குப்பதிவு நடந்துக்கிட்டே இருக்குது. வாக்குப்பதிவு முடிவதற்கு முன்பாகவே அவன் அவன் எங்கே போனானே தெரியல. பூத்துலேயும் இல்லை, வெளியும் இல்லை, அவன் கிளம்பி போயிட்டான். அவன் அவன் திமுகவுக்கு எதிராக உயிரை கொடுத்து போராடணும், கோடிக்கணக்கான ரூபாயை செலவு செஞ்சோம், அதெல்லாம் வாங்கி துணுப்பிட்டு அதிமுக நிர்வாகிகள் யாருமே இல்லை, எல்லாம் போயிட்டாங்க. ஏன்னு கேட்டால் தென் சென்னையில் ஜெயக்குமாருடைய மகன் நின்று இருந்தார். நல்ல கேண்டிடேட்டு தான். ஒரு முறை வெற்றி பெற்றிருக்கின்றாரு, ரெண்டாவது முறை தோல்வி அடைஞ்சிருக்காரு. அந்த தோல்வி கூட மட்டமானதில்லை, நிறைய வாக்குகள் வாங்கியிருந்தார். அதனால இந்த முறை திமுக ஆளுங்கட்சியாக இருப்பதனால அதிருப்தி இருக்கிறது. ஆனால் வெற்றி பெறலாம், ஆனால் கட்சிக்காரங்க இணைந்து வேலை பார்க்க வேண்டும். ஆனால் ஜெயவர்தனை பொறுத்த வரைக்கும் எல்லாரா கூடயும் இயல்பாக பழகக்கூடியவர், யார் கேட்டாலும் காசு கொடுக்கக்கூடியவர். ஏன்னா நீண்ட நாளாக அரசியல் இருக்கக்கூடிய ஜெயக்குமார் அவர்கள் காசு கொடுத்தா வெற்றி பெற முடியும் என்று அவருக்கு நல்லா தெரியும். அதனால காசெல்லாம் நிறைய இறைச்சிருப்பார் போல இருக்குது. ஆனால் கடைசி வரைக்கும் கட்சிக்காரங்க வேட்பாளருடன் இல்லவே இல்லையா. அதனால எல்லா வேட்பாளர்கிட்டையும் போய் கேட்டு பாருங்க, கட்சிக்காரங்க யாரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் ஒழுங்காக வேலை செய்யலை அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி கிட்ட போட்டு கொடுத்து விட்டாங்கோ.
உடனடியாக எடப்பாடி பழனிசாமி நிர்வாகிகள் எல்லாரையும் கூப்பிட்டாராம். குறிப்பாக சென்னையில் கூப்பிட்டு ஆலோசனை நடத்தினார். அப்போ ஒரு செய்தியானது பரவுச்சு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஜெயலலிதா எம்ஜிஆர் மீது இருக்கின்ற விசுவாசமானது இப்போதெல்லாம் உங்ககிட்ட கிடையாதுங்க. எடப்பாடி பழனிசாமி தானே நம்மக்கிட்ட அமைச்சராக இருந்து வேலை பார்த்தவன் தானே. ஏன்னா அந்த தருணத்தில் மத்திய அமைச்சராக இருந்தவங்ககிட்டலாம் எடப்பாடி பழனிசாமி கீழே போய் வேலை பார்த்துருக்காரு. எம்பியாக இருந்தவங்ககிட்டலாம் போய் எடப்பாடி பழனிசாமி கிளை செயலாளராக, ஒன்றிய செயலாளராக, மாவட்ட செயலாளராக இருக்கின்ற போதெல்லாம் பல நாள் வேலை பார்த்துருக்காரு. அவங்களும் இப்போது கட்சியில் எங்கே இருக்காங்கன்னு தெரியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கின்றாரு. அதனால் எடப்பாடி பழனிசாமி எனக்கு கீழே தானே வேலை பார்த்தாரு, அவர் என்ன பெருசாக சொல்கிறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு நிறைய பேரும் அம்மா கிட்ட காட்டின விசுவாசத்தை, எம்ஜிஆர் அவர்கள்கிட்ட காட்டின விசுவாசத்தை எங்கிட்ட காட்டுறது கிடையாது. எடப்பாடி பழனிசாமிக்கு எதுக்கு விசுவாசம்? ஆனால் கட்சிக்கு விசுவாசமாக இருக்கணும். ஆனால் நிர்வாகிகளை யாருமே வந்து கட்சிக்கு விசுவாசமாக இல்லை. குறிப்பாக சென்னையில் ஒட்டுமொத்தமாக கோட்டை விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமியே வந்து சென்னை சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், கட்சி நிர்வாகிகள், வேட்பாளர்கள் எல்லாம் கூப்பிட்டு ஆலோசிக்கின்ற போது இந்த வார்த்தையை சொன்னதாக செய்தி பரவுச்சு. இந்த செய்தியை போட்ட நிறுவனமே வந்து பிறகு அந்த செய்தியை நீக்கிடுச்சு. அது வேற விஷயம்னு வச்சுங்க. எடப்பாடி பழனிசாமி கூட சொல்லியிருப்பார், யோ நான் பேசவே இல்லை, எதுக்கையா அதிமுகவில் ஒரு கலவரத்தை ஏற்படுத்துக்காக எந்த மாதிரி ஒரு செய்தி போடுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பிறகு நீக்கியிருப்பாங்க. ஆனால் துரைக்கண்ணு அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, வேட்பாளர் தேர்வே தப்பு தாங்க அப்படின்னு சொல்றார். கிட்டத்தட்ட அதிமுக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி மூன்று இடங்கள்ல ரெட்டலையில் நிற்குது. அதில் நான்கு பேர் தவிர மீதி இருக்கக்கூடிய இருபத்தி ஒம்பது பேரும் புதியவர்கள். இந்த இருபத்தி ஒம்பது பேரும் நகராட்சி மன்ற தேர்தல், ஊராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவது கூட தகுதி இல்லாதவர்கள், மக்களிடையே அறிமுகம் இல்லாதவர்கள். பிறகு எப்படி போயிட்டு கட்சி நிர்வாகிகள் அவங்கள கொண்டு போய் மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பாங்க? எடப்பாடி பழனிசாமி எப்படி இவங்கெல்லாம் தேர்ந்தெடுத்தாரு? சி வி சண்முகம் அவர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி கடிதம் எழுதுறாரு, வேட்பாளரை போட்டிருக்கிய அந்த ஆள் இங்கே இருக்கக்கூடியவனுக்கு யாருக்காவது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கின்றாராம். வேட்பாளரை பொறுத்த வரைக்கும் எப்படி நீ தேர்வு பண்ணுவேன்னு சொன்ன? முதல்ல பிரபல்யமாக இருக்கக்கூடியவங்களை நான் தேர்வு பண்ணுவேன் அப்படின்னு சொன்னீங்க. ரெண்டாவது வசதி உள்ளவர்களை தேர்வு பண்ணுவேன் அப்படின்னு சொன்னீங்க. மூன்றாவது அரசியல் களத்திலும் சரி தேர்தல் களத்திலும் சரி யாரு அனுபவம் வாய்ந்தவர்களோ அவங்கள தேர்வு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று கேட்டகரியில தான் தேர்வு பண்ண போறேன், ரெடியா இருங்க அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் கடைசியில் எந்தவித கேட்டகரியும் இல்லாமல் உள்ளாட்சி, நகராட்சி மற்றும் மாநகராட்சி தேர்தலில் நிற்கக்கூடிய வார்டு மெம்பருக்கு போட்டி போடக்கூடிய ஆட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு செஞ்சிருக்கீங்க, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு சி வி சண்முகமே வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடியார் மீது கடுப்பேறி கேள்வி கேட்டுட்டாராம். அந்த அளவுக்கு அறிமுகம் இல்லாத ஆட்களை வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுத்திருக்காங்களாம். இது திமுகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பலம் சேர்க்கக்கூடிய விஷயமா இருக்கிறதா.
அதுவும் இல்லாமல் இப்படி வேட்பாளர்களை போட்டதுனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவை எதிர்த்து போராடுகின்ற குணத்தை எடப்பாடி பழனிசாமி இழந்துட்டாரோ என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சீனியர்கள்லாம் வந்து அதிருப்தி அடைஞ்சிருக்காங்களாம். யாருக்குமே தெரியாத வேட்பாளர்லாம் போட்டு போயிட்டு நீ அவங்களுக்கு போய் வேலை பாருன்னா நீ பாப்பியா அப்படின்னு சொல்லிட்டு சீனியர்கள் எடப்பாடி பழனிசாமி கிட்ட பல மாவட்டங்கள்ல இருந்தும் எதிர்ப்பு குரலை எழுப்பிக்கிட்டு இருக்கிறாங்களாம். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இந்த வேட்பாளர் தேர்வு எதற்காக என்று பார்க்கின்ற பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலாம் நமக்கு முக்கியம் கிடையாது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் நமக்கு முக்கியம். அதுலேயே குறியா இருந்ததுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பல முக்கியமான புள்ளிகளை வேட்பாளராக இறக்கிட்டுன்னு வச்சுங்களேன், எப்படியா இருந்தாலும் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக தான் ஜெயிக்க போகுது. நம்ம பெரும்புள்ளிகள் தோத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏம்பா நீ தான் சட்டமன்ற தொகுதியுடைய வேட்பாளர் வா நில்லு அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சோம்னா அன்னைக்கு சீனியர்களோ பிரபலம் வாய்ந்தவங்களோ வசதி படைத்தவங்களோ வந்து பார்த்தீங்கன்னா நிற்க மாட்டாங்களாம். ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் நின்று தோத்துப்புட்டேன், இப்போ நான் நின்று மீண்டும் தோக்கவா அப்படின்னு சொல்லிவிட்டு தோல்வியை அடிப்படையாக வைத்து அன்றைக்கு யாரும் வந்து பார்த்தீங்கன்னா வேட்பாளராக வரமாட்டாங்க என்ற அடிப்படையில் இப்போதைக்கு எடப்பாடி பழனிசாமி அறிமுகம் இல்லாத புதியவர்களை போட்டிருக்கார். அதுவும் இல்லாமல் ஜெயலலிதா எம்ஜிஆர் போன்றவங்களாம் கட்சி விட்டு எம்ஜிஆர் வெளியே வந்த பிறகு தனக்கான டீமை உருவாக்கினார். ஜெயலலிதா அவர்கள் அதிமுக கைப்பற்றின பிறகு அவங்களுக்கான டீமை உருவாக்குனாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் தனக்கான டீமை உருவாக்குறோம் என்ற போர்வில யாருக்குமே தெரியாத ஒரு வேட்பாளரை போட்டால் எப்படி அப்படின்றத இந்த துரை கருணா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவருடைய யூடியூப் சேனலில் போட்டு எடப்பாடிக்கும் சீனியர்களுக்கும் வேட்பாளருக்கும் இடையில சண்டை அப்படின்னு சொல்லிவிட்டு பேசியிருக்கிறாருங்க. அது மட்டும் கிடையாது, இப்போ சீனியர்கள்லேயே ரெண்டு வகையாக பிரிக்கிறாரு இந்த துரை கருணா. ஒருத்தர் பிஜேபிக்கு ஆதரவானவங்க, இன்னொருத்தர் பிஜேபிக்கு எதிரானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு துரை கருணா அவர்கள் பிரிக்கிறார். ஏன்னா பிஜேபியை விட்டு வந்தது என்பது தற்கொலை முடிவு என்று சொல்லிவிட்டு பிஜேபி ஆதரவாளர்கள் கருதுகின்றார்களாம். அதனால் எடப்பாடி பழனிசாமி தவறான முடிவு எடுத்துட்டாரு. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நம்ம எதிர்கட்சி தமிழகத்தில் ஒரு கட்சி ஆளுங்கட்சியாக இருக்குது, மத்தியில் ஒரு கட்சி ஆளுங்கட்சியாக இருக்குது. இதில் எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவங்க நாம ரெண்டு ஆளுங்கட்சியை சமாளித்து இந்த தேர்தலை வெற்றி பெற முடியுமா? இல்லை தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுகவுடைய சூழ்ச்சிகளை நம்ம எதிர்கொள்ள வேண்டும் என்றால் மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக துணை வேணுமா இல்லையா? இப்படி பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சீனியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கிட்ட கருத்து தெரிவித்தாங்களாம். எடப்பாடி பழனிசாமி பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கிறவங்களுடைய கருத்தை கேட்காத காரணத்தினால்தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்திருக்கிறாங்களாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, என்னையா பேசுறீங்க, எடப்பாடி பழனிசாமி வந்து தானா முடிவெடுத்தாரா, இல்லை மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள், கட்சி நிர்வாகிகள், அதோட சட்டமன்ற உறுப்பினர்கள், இப்படி ஏற்கனவே வந்து பல முக்கிய பதவிகளில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் ஒன்றா கூட்டி வச்சு நாம் பாஜகவுடன் இருக்கணுமா இல்லை வெளியே வந்துடணுமா என்ற முடிவை உங்ககிட்ட கேட்டாரா இல்லையா, இல்லை அவராக முடிவெடுத்தாரா?
கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அப்போதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி சொல்லுகின்ற போதெல்லாம், ஆமாம் பாஜக விட்டு வெளியே வந்தாதான் சிறுபான்மையுடைய வாக்கு அள்ள முடியும், அதிமுகவுக்கு பட்டியலினத்தை சார்ந்தவர்களும் சரி அதோட சிறுபான்மையிலும் சரி நமக்கு வாக்களித்துக் கொண்டிருந்தார்கள், அந்த வாக்கு நமக்கு கிடைக்காத காரணத்தினால்தான் நாம கூட தோத்தோம். நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக மற்றும் அதிமுக இடையில் இருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் வெறுமனே மூணு சதவீதம், கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு லட்சமோ பதிமூணு லட்சம் வாக்குகள் தானே வித்தியாசமா. அந்த வாக்குகளை அதிமுக அறுவடை செஞ்சிருக்கோம். ஆனால் பாஜக கூட்டணி இருந்ததுனால நமக்கு தொல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள்லாம் சொல்ல வாச்சி தானே எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு ஒரு நான்கு பேரை அனுப்பி எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாடாளுமன்ற தேர்தலை தனித்து நிற்க போகிறோம், அதுக்கான காரணங்கள் இவைதான், உங்களுக்கு ஏற்புடையதோ இல்லையோ ஆனால் நீங்கள் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும் என்று சொல்லிவிட்டு நான்கு பேர் போய் பாஜகவுடைய முக்கிய தலைவர்களை சந்தித்து அவங்ககிட்ட சொல்லிட்டு அதற்கு பிறகு வந்து தானே கூட்டணியை முறிச்சாரு. ஆனால் பாஜகவில் இருக்கிறவங்க என்ன நினைச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒரு தவறான முடிவு எடுத்திருக்காரு, கடைசி வரைக்கும் அந்த முடிவில் உறுதியாக இருக்க மாட்டார். ஏன்னா ஒரு பக்கம் வலிமையான கூட்டணி இருக்குது, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இல்லாத ஒரு தனிமரமாக அதிமுக இருக்கிறது. இப்படி நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு வலிமையான கூட்டணி எதிர்த்து போராட வேண்டும் என்றால் பாஜக வேண்டும், பாஜகவை நம்பி இருக்கக்கூடிய கட்சிகள் வேண்டும். அதனால திமுகவுக்கு இணையான ஒரு கூட்டணி பாஜக கூட்டணி இருக்கும், எடப்பாடி பழனிசாமி யோசிப்பார் என்று சொல்லிட்டு பாஜக வெயிட் பண்ணிட்டு இருந்தது. அப்படி பாஜக வெயிட் பண்ணிட்டு இருக்கின்ற போதெல்லாம் சரி, பாஜக ஆதரவாளர்கள் என்ன நினைச்சாங்களாம், எப்படியா இருந்தாலும் அமித்ஷா சொல்லுகின்ற போது மோடி சொல்லுகின்ற போது ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு நினைச்சாங்களாம். ஆனா எடப்பாடி பழனிசாமி கடைசி வரைக்கும் களத்தினுடைய நிலவரத்தை தெரிந்து கொள்ளாம மோடி அமித்ஷாவுடைய வாக்குறுதிகளையும் சரி அவங்க சொல்லுகின்ற ஐடியாக்களையும் சரி ஒட்டுமொத்தமாக நிராகரித்ததுனால இன்னைக்கு அதிமுக ஆதரவாளர்கள் என்று யாருமே இல்லாம போக பாஜக ஆதரவாளராக சீனியர்கள்லாம் ஒட்டுமொத்தமாக மாறி எடப்பாடி பழனிசாமியை கொடைய ஆரம்பிச்சுட்டாங்களாம். இந்த தருணத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக இருக்கிறவங்களும் சரி, எடப்பாடி பழனிசாமியா இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா தன் சுயநலத்தை வெளிப்படுத்துகின்றீர்கள், பொதுநலம் பத்தி இங்க யாரும் பேசுறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்களாம். என்னங்க நீங்க, பாஜக தராத ஆஃபரா, இல்ல திமுக தராத ஆஃபரா, இல்ல சசிகலா பன்னீர்செல்வம் டிடிவி தராத ஆஃபரா? நாங்கெல்லாம் கட்சி நலனை சிந்திக்காம எங்களுடைய சுயநலனை நாங்கள் சிந்தித்திருந்தோம் என்றால் இந்நேரம் நாங்கள்லாம் எங்கே இருப்போம், என்ன பதவியில் இருப்போம். அதனால் நாங்கள் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா சுயநலமாக சிந்திக்கல, கட்சி நலமே பிரதானம், அதுக்கேற்ற மாதிரி முடிவெடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுகவில் சண்டை நடந்துக்கிட்டு இருக்குதான். அதுவும் இல்லாமல் சீனியர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, நாம் தொடர் தோல்வியில் இருக்கிறோம். அப்படி தொடர் தோல்வியில் இருக்கின்ற போது அடுத்தடுத்து வருகின்ற தேர்தலில் நம்ம தனித்து நின்றோம் என்றால் வாக்கும் சரியும். வாக்கு சரிந்தால் வச்சுக்கோங்களேன், அதற்கு பிறகு எந்த பையனும் நம்ம கூட கூட்டணிக்கு வரமாட்டான். அதனால் நாம் ஒரு புதிய கூட்டணி அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் பாஜக கூட்டணிக்கு அடி போடுறாங்களாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் முதல்ல ரிசல்ட் வரட்டும் ஐயா.
ரிசல்ட்டு வந்த பிறகு அதிமுக எவ்வளோ வாக்குகள் வாங்குதுன்னு முதல்ல பார்க்கலாம். அதற்கு பிறகு நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டுகள் உண்மையா இல்லை என்பதை பற்றியெல்லாம் யோசிப்போம். முதல்ல வேட்பாளராக நிற்கிறவனுடைய கஷ்டம் என்னன்றது உங்களுக்கு தெரியும். நீங்கள் பல முறை வேட்பாளராக நின்று இருக்கீங்க. அப்போது ஒரே ஒரு தொண்டன் கூட சரியாக வேலை செய்யலைன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த தருணத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு ஆத்திரப்பட்டிருப்பீங்க? வெற்றி பெற வேண்டும் என்பதையெல்லாம் தாண்டி தனக்கு கூட இருந்தே துரோகம் பண்ணுறாங்களே என்ற எண்ணம் உங்களுக்கு வந்திருக்குமா இல்லையா? அப்படின்னா நான் வந்து தவறான முடிவெடுத்தேன், இல்லை சரியான முடிவெடுத்தேன், அதெல்லாம் தூக்கி போடுயா. நான் மட்டுமா கட்சிக்காக வேலை பார்க்கணும்? எல்லாரும் சேர்ந்து தானே பார்க்கணும். அம்மா காலத்தில் எப்படி வேலை பார்த்தீங்க? எம்ஜிஆர் காலத்தில் எப்படி வேலை பார்த்தீங்க? அப்போல்லாம் புதிய வேட்பாளர் பழைய வேட்பாளர் என்று பார்த்தீங்களா? அனுபவசாலி என்று பார்த்தீங்களா? இல்லை அம்மா தோல்வி அடைகின்ற போதெல்லாம் தோல்வி அடைஞ்சிட்டாங்க, இனி வெற்றி பெற வேண்டும் என்று யோசிச்சிங்களா? நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து வேலை பார்த்தோம்னு வச்சுங்களேன், தொடர் தோல்வியோ வாக்கு சதவீதமோ குறையுமா? எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தான் தப்பிச்சதுக்காக எல்லாரும் ஒவ்வொரு காரணத்தை தேடுறீங்க. ஆனால் கட்சி காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொல்லிட்டு எவனுமே வந்து பார்த்தீங்கன்னா ஐடியா கொடுக்க மாட்டீங்களா? ஆவுன்னா அவங்ககிட்ட கூட்டணி போனது தப்பு, இவங்ககிட்ட கூட்டணிக்கு போனோம், இப்படியாவா வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க? ரிசல்ட்டு வந்தாதான் யா அடுத்த கட்ட அரசியல் எதை நோக்கி போகுதுன்னு தெரியும். இப்போதே அடிச்சுக்காதீங்க, போய் அவன் வேலையை பாருங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணீர் பந்தல் அமைக்கின்ற வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக உத்தரவிட்டிருக்கின்றாராம் எடப்பாடி பழனிசாமி. இது நமக்கு கிடைத்த தகவல். ஆனால் துரை கருணா அவர்களை பொறுத்த வரைக்கும் மீண்டும் அதிமுக பலம் பெற வேண்டும் என்றால் பன்னீர்செல்வம், சசிகலா மற்றும் டிடிவி தினகரன் அவர்கள் வர வேண்டும். அவங்கெல்லாம் அதிமுகவில் எந்த இடத்துல இருந்தா அதிமுகவுக்கு பலம் அப்படின்ற யோசனை பண்ணி எடப்பாடி பழனிசாமி அவங்கெல்லாம் சேர்க்கணும். இல்லைன்னு வச்சுங்களேன் திமுகவை எதிர்கொள்ள முடியாது. அதே மாதிரி கடந்த கால பாஜக இப்போ கிடையாது. கடந்த காலத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொள்கை நிலைப்பாடு கொண்டவர்களாக இருந்தாங்க பாஜகவில். அப்போதெல்லாம் வந்து எந்த இடத்துல பேச போனாலும் சரி பாஜக ஆர்எஸ்எஸ் கொள்கை என்ன சொல்லுதோ அதன்படி நடந்துக்கிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு பாஜக வளர்ச்சி ஒன்று தான் குறி. அதற்காக எது தடையாக இருந்தாலும் தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. அதே மாதிரி யார் தடையாக இருந்தாலும் சரி அவங்களும் தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. அதனால் எடப்பாடி பழனிசாமி பன்னீர்செல்வம் இதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க, கஷ்டத்துக்கு உள்ளாயிடுவீங்க. அதனால் மீண்டும் அந்த மூவரும் அதிமுகக்குள்ளே வரணும். எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு கட்சியை கைப்பற்றுவதற்காக பல நாள் யோசனை பண்ணாரு. அதே மாதிரி இந்த மூன்று பேரையும் சேர்ப்பதற்காக சில நாள் யோசனை பண்ணா போதும், சிறப்பான முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக வேட்பாளர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் சண்டை என்னன்னு தெரியல. ஆனால் துரை கருணா மட்டும் கொளுத்தி போட்டிருக்கிறாரு. அதிமுக காரங்க வந்து எக்ஸ் தளத்தில் வந்து இந்த துரை கருணா அவர்களையும் சரி ரங்கராஜ் பாண்டே அவர்களையும் சரி கொச்சியா சொல்லணும்னா காரி துப்பிக்கிட்டு இருக்காங்க. அதிமுக தான் எப்போது பார்த்தாலும் குழப்பம் ஏற்படுத்திக்கிட்டே இருப்பீங்களா நீங்கள், உங்களுக்கு வேலையே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. மற்ற கட்சியில் குழப்பமே இல்லையா, என் கட்சியில் மட்டும்தான் இருக்குதா அப்படின்ற கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. சரிங்க, என்ன சுமூகமான முடிவு கிடைக்க போகுது அதிமுக மற்றும் அதிருப்தியாளர்கள் மத்தியில் அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.